இறைவன் அருளால் எல்லோருக்கும் நல்லதாகவே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய வீட்டில் தெய்வ சக்தி இருக்குதா இல்லையா, அல்லது இருப்பதற்கான அறிகுறிகள் என்ன, இல்லாததுக்கான தெய்வ சக்தி இல்லை அப்படிங்கிறதுக்கான அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம முக்கியமாக பார்க்க போகிறோம். தெய்வ சக்தி குடிகொண்டால் நம்மளுடைய வீட்டில் எப்படிப்பட்ட நிகழ்வுகள்லாம் நடக்கும், அதாவது தெய்வ சக்தி இல்லை அப்படின்னா நமக்கு எப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரும் அப்படிங்கிறத முக்கியமாக நம்ம இந்த பதிவின் மூலமாக பார்க்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நம்மளுடைய வீட்டில் பார்த்திங்களா நல்ல நிகழ்வுகள் நடக்க வேணும் அப்படின்னு தான் எல்லோருமே ஆசைப்படுவோம். மகிழ்ச்சி எப்போதுமே நிம்மதியான ஒரு நிலையானது நிலைத்திருக்க வேணும், வளர்ச்சி எப்போதுமே இருக்க வேணும் அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே நினைப்போம். அந்த மாதிரி தெய்வீக சக்தியும் நேர்மறை ஆற்றல்களுமே நிறைந்திருக்க வேண்டியது மிக மிக ஒரு அவசியமான ஒரு விஷயம். நம்மளுடைய வீட்டில் பார்த்திங்களா குலதெய்வம், காவல் தெய்வம், இஷ்ட தெய்வங்களோட அருளானது முழுமையாக நிறைந்திருக்க வேணும் என்பதற்காகத்தான் நம்ம தெய்வீக சக்தியை ஈர்க்கும் விதமாக வாஸ்து பார்த்து நம்ம வீட்டோட பூஜை அறையை நம்ம முக்கியமாக அமைக்கிறோம். அந்த மாதிரி தெய்வீக அருள் நம்மளுடைய வீட்டில் குடியேற பூஜை அறை மட்டும் சரியாக இருந்தால் போதுமா? சரியான திசையில் இருந்தால் போதாதுங்க. தினமுமே விளக்கேற்றுவது, தீப தூப ஆராதனைகள் செய்வது, மந்திர ஜபம் செய்வது ஆகியவற்றால் வீட்டில் இருக்கும் தெய்வ படங்கள் அல்லது சிலைகளில் தெய்வீக சக்தியை கொண்டு வந்து நிலைநிறுத்த வேணுங்க. அனைவரோட வீடுகளிலுமே தான் விளக்கேற்றி பூஜை செஞ்சு வழிபடுறோம். ஆனால் கூட நம்மளுடைய வீட்டில் தெய்வ சக்தி இருக்கா அல்லது இல்லையா அப்படிங்கிறத தெரிந்து கொள்வது அப்படிங்கிற சந்தேகம், நம்ம அப்படி இருந்தால் எப்படி தெரிந்து கொள்வது அப்படின்னு கூட பல பேருக்கும் பல சந்தேகங்கள் இருக்குது. இதற்குமே வழி இருக்குங்க. ஒரு குறிப்பிட்ட அறிகுறிகள் அல்லது நிகழ்வுகள் உங்களோட வீட்டில் நடந்தாலே உங்களோட வீட்டில் நல்ல சக்தி இருக்கா கெட்ட சக்தி இருக்கா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. வாங்க விரிவாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை கொடுக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய வீட்டில் பார்த்திங்களா தொடர்ச்சியாக ஏதாவது ஒரு கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்குது. ஒவ்வொரு செயலை செய்யும் போதுமே அதில் ஏதாவது ஒரு தடைகள் வந்து கொண்டே இருக்குது. என்னதான் வீட்டில் விளக்கேற்றி பூஜை செஞ்சால் கூட தெய்வத்தோட அருளானது முழுமையாக கிடைக்கவில்லை அப்படின்னு புலம்புறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அப்படிப்பட்டவங்க தங்களோட வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்கா என்பதை முக்கியமாக தெரிந்து கொள்வதற்கு சில அறிகுறிகள் இருக்குங்க. அந்த அறிகுறிகள் ஒவ்வொரு வீட்லேயுமே தெய்வ நடமாட்டத்தை உணர்த்தும் அறிகுறிகள் நமக்கு உணர்த்தும். ஒவ்வொரு வீட்லேயும் நேர்மறை ஆற்றல்களும் இருக்குங்க, எதிர்மறை ஆற்றல்களுமே இருக்கும். எதிர்மறை ஆற்றல்களை நீக்கி நேர்மறை ஆற்றல்களை வளர்த்து கொள்வதன் மூலமே நம்மளுடைய வீட்டில் நல்ல செயல்களானது நடைபெற்று கொண்டே இருக்கும். நம்மளாலுமே நல்ல செயல்களை செய்ய முடியும். அந்த அளவுக்கு அபரிவிதமான சக்தி கொண்டதாகத்தான் நேர்மறை ஆற்றல்கள் திகழ்கிறது. இந்த நேர்மறை ஆற்றல்கள் வீட்டில் இருந்தால்தான் வீட்டில் நல்ல நிகழ்வுகள் அப்படிங்கிறது ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அப்படி ஏற்படுவதற்கு நேர்மறை ஆற்றல்கள் வீட்டில் இருக்கிறதா என்பதை முதல்ல நம்ம அறிந்து கொள்ள வேணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் அதை இன்னும் அதிகப்படுத்த வேணும். இல்லாத பட்சத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை முக்கியமாக நீக்கிவிட வேணும். நேர்மறை ஆற்றல்கள் வீட்டிற்குள்ளே கொண்டு வர வேணும். அப்படி என்றாலே முதல்ல நம்ம வீட்டில் எந்த ஆற்றல்கள் இருக்கிறது அப்படிங்கிறத முதல்ல தெரிந்து கொள்ளணும். அப்படி நேர்மறை ஆற்றல்கள் நம்மளுடைய வீட்டில் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்வதற்கு சில அறிகுறிகளை வச்சு நம்ம தெரிந்து கொள்ளலாம். பொதுவாகவே எந்த ஒரு வீட்டில் துர்நாற்றம் வீசாமல் இருக்குதோ அந்த வீட்டில் நேர்மறை ஆற்றல் இருக்குது அப்படின்னு தாங்க அர்த்தம். இதை பல பேருமே சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதனால தான் நம்மளுடைய முன்னோர்கள் சாம்பிராணி தூபம் போட வேணும், ஊதுபக்தி காட்ட வேணும் அப்படின்லாம் நமக்கு சொல்லி வச்சுருக்காங்க. இதே போல தாங்க நேர்மறை ஆற்றல் வீட்டில் இருக்கிறது அப்படின்னா அதற்கும் சில வாசனைகளானது வரும். விபூதியோட வாசனை வரும். வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருந்து கொண்டே இருக்கும். மேலுமே எலுமிச்சம் பழத்தோட வாசனை, வேப்பிலையோட வாசனை, அதோடு வாசனை மிகுந்த மலர்களோட வாசனை, இந்த வாசனைகளில் ஏதாவது ஒரு வாசனை உங்களுடைய வீட்டில் இருந்தாவே அது தெய்வ நடமாட்டம் இருந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு தான் அர்த்தங்க. உங்கள் வீட்டில் எப்படிப்பட்ட ஒரு துர்நாற்றம் அடிக்கிறதா அல்லது உங்களோட வீட்டில் நறுமணமான ஒரு மணமானது வருகிறதா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிட்டுட்டு வாங்க. இவை எதையுமே உணர முடியவில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வெள்ளிக்கிழமை இன்னைக்கு பார்த்தீங்களா அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு சென்று ஒரு எலுமிச்சம்பழத்தை அம்மனோட பாதத்தில் வைத்து வாங்கி வாங்க. இந்த எலுமிச்சம்பழத்தை வீட்டு பூஜை அறையில் வைத்து விடுங்க. எலுமிச்சம்பழம் காய்ந்து விட்டால் வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்குது அப்படின்னு அர்த்தங்க. அல்லது காயாமல் அழுகிவிட்டால் எதிர்மறை ஆற்றல்கள் இருப்பதாக உணர்ந்து நம்ம கொள்ளலாங்க. மேலுமே நம்மளுடைய நடவடிக்கையிலும் இந்த தெய்வ நடமாட்டம் இருக்கக்கூடிய சமயத்தில் நேர்மறையான எண்ணங்கள் பார்த்திங்களா அதிக அளவில் தோன்றும். அடுத்தவங்களுக்கு நன்மைகள் செய்ய வேணும் அப்படிங்கிற எண்ணமுமே உங்களுக்கு மனதில் ஏற்படும். இதே பார்த்திங்களா எதிர்மறை ஆற்றல்கள் இருக்கும் பட்சத்தில் நம்ம மட்டுமே முன்னேற வேணும் அப்படிங்கிற சுயநலமாகவோ அல்லது அடுத்தவங்களுக்கு கெடுதல் செய்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தோன்றுச்சு அப்படின்னாவே அது வீட்டில் தெய்வ நடமாட்டம் இல்லை அப்படின்னு கூட அர்த்தமாக நம்ம எடுத்துக்கொள்ளலாங்க. ஒரு வீட்டில் தெய்வீக அருள் நம்மளுடைய வீட்டில் குடியேற பூஜை அறை மட்டுமே சரியான திசையில் இருந்தால் போதாதுங்க. தினமுமே அதில் விளக்கேற்றுவது, தீப தூப ஆராதனைகள் செய்வது, மந்திர ஜபம் செய்வது எல்லாமே வீட்டில் இருக்கும் தெய்வ படங்கள் அல்லது சிலைகளில் தெய்வீக சக்தியை கொண்டு வந்து நிலைநிறுத்த வேணுங்க. அனைவரோட வீடுகளிலுமே தான் விளக்கேற்றி பூஜை செஞ்சு வழிபடுறோம். ஆனால் கூட நம்மளுடைய வீட்டில் தெய்வ சக்தி இருக்குதா இல்லையா அப்படிங்கிறது பல பேர்த்துக்கும் பல சந்தேகங்கள் இன்றுமே இருக்குங்க. இதற்குமே வழி இருக்குங்க. ஒரு குறிப்பிட்ட அறிகுறிகள், ஒரு நிகழ்வுகள் உங்களோட வீட்டில் நடந்தாலே உங்களோட வீட்டில் நல்ல சக்தி இருக்கா அல்லது தெய்வ சக்தி நிறைந்திருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். உங்களோட வீட்டு பூஜை அறையில் எதுவுமே செய்யலனாலும் பரவாயில்லைங்க, ஊதுபத்தி, சாம்பிராணி வாசனை, நறுமண மலர்கள், சந்தனம், விபூதி ஆகியவற்றோட வாசனை தானாக வந்தாலே அது தெய்வ ஆற்றல் உங்களோட வீடுகளில் இருப்பது நிச்சயம் அப்படின்னே சொல்லலாம். மேலுமே பல்லிகள் நடமாட்டம் வீட்டில் இருந்தாலோ அந்த பல்லிகளோட வால் கருப்பும் வெள்ளையும் உடைய நிறமாக இருந்தாலும் மிகவும் நல்லதாகவும் சொல்லப்படுது. ஒரு வீட்டில் பல்லிகள் நடமாட்டம் இருந்தாலே அங்கு குலதெய்வம் கூட இருப்பதாக அர்த்தமாகவும் சொல்லப்படுது. அடுத்ததாக பறவைகள். பறவைகள் பார்த்திங்களா, காகம், குருவி, கிளி, புறா அதிகமாக வீட்டிற்கு வருவதும் நன்மையானதாகவும் சொல்லப்படுது. குறிப்பாகவே புறாக்கள் வந்து செல்கிறது அப்படின்னாவே தெய்வ அருளானது முழுமையாக நிறைந்திருக்கிறதாக அர்த்தமாகவும் சொல்லப்படுது. அடுத்ததாக நாய் அப்படிங்கிறது பைரவரோட வாகனங்க. அதனால் நாய் வீட்டிற்கு வால் ஆட்டிக்கொண்டு நட்பாக அதிகமாக வருவதுமே நல்ல சக்தி வீட்டில் இருப்பதன் அறிகுறியாகவும் சொல்லப்படுது. மேலுமே குறிப்பாக பசு வருவது மிகவும் ரொம்ப நல்லதாகவும் சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி தான் பாருங்கள், நம்ம யாராவது ஒரு வீட்டில் பார்த்திங்களா, ஒரு வீட்டில் சுத்தமாக செஞ்சு நல்லா வீட்டை நீட்டாக வச்சுருந்தா கூட அந்த வீட்டில் பார்த்திங்களா துர்நாற்றமானது வீசிக்கொண்டே இருக்கும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா அந்த வீட்டில் எதிர்மறையான எண்ணங்கள் இருப்பதாகத்தான் அர்த்தமாகவும் சொல்லப்படுது. அடுத்ததாக ஒரு வீடு சுத்தமாக துர்நாற்றம் இல்லாமல் சமையல் அறை மற்றும் குளியலறை இது எல்லாமே நீட்டாக நல்ல ஒரு மனமோடு இருந்தால் அந்த வீட்டில் தெய்வ சக்தி குடிகொள்வதாகவும் சொல்லப்படுது. வீட்டில் யாருக்காவது கெட்ட விஷயங்கள் நிகழ போவதை முன்னாடியாகவே கெட்ட கனவின் மூலம் உங்களுக்கு உணர்த்தினால் அது நல்ல சகுனத்தின் அறிகுறியாகவும் சொல்லப்படுது. மேலுமே வீட்டில் ஒருவருக்கு இது போன்ற ஏதாவது தெய்வ நடமாட்டம் இருப்பதற்கு அறிகுறிகள் உங்களுக்கு கனவு வந்திருக்கா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி உங்களோட வீட்டில் பார்த்திங்களா பூஜை அறையில் தீபம் ஏற்றிய தீபம் பார்த்திங்களா நேராக நின்று எரிந்தால் நல்ல சக்தி குடியிருப்பதாகவும் சொல்லப்படுது. மேலுமே ஒரு வீட்டில் பார்த்திங்களா என்னதான் தீப தூப ஆராதனை இது எல்லாமே செஞ்சால் கூட ஒரு வீட்டில் பூஜை அறையில் நம்ம தீபம் ஏற்றி வைத்த உடனே அது பார்த்திங்களா அந்த விளக்கானது ஃபுல்லாக எரிஞ்சு அந்த விளக்கில் பார்த்திங்களா கறி ரொம்ப படிஞ்சிருக்கும். அப்படி இருந்துச்சு அப்படின்னாவே தெய்வ நடமாட்டம் இல்லை அப்படின்னு தான் அர்த்தமாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி பார்த்திங்களா நம்மை சுற்றி நல்ல சக்திகளும் தீய சக்திகளுமே நம்மிடம் சுற்றி கொண்டே இருக்குங்க. ஆனால் கூட தெய்வ சக்தி உங்களோட வீட்டில் இருக்கிறது அப்படின்னா உங்களோட வீட்டில் பார்த்திங்களா பல்லி சத்தம் போட்டுக்கொண்டே இருக்கும். அப்படி தெய்வ சக்தி இல்லை அப்படின்னா பல்லிகளோட நடமாட்டம் இருந்தால் கூட அதுகள் பார்த்திங்களா சத்தம் போடாது. தெய்வ சக்திகள் இருந்தால் மட்டுமே அவைகள் உங்களை ஆசீர்வதிப்பது போல வீட்டில் நிலைவாசல் அருகில் பூஜை அறை போன்ற இடங்களில் அதிகமாக ஒலிக்கும். இரவு நேரங்களில் கூட பல்லியோட சத்தமானது கேட்டுக்கொண்டே இருக்கும். நல்ல சக்தி இருந்தால் இந்த அறிகுறிகள் இருந்து கொண்டே இருக்கும். பெரியவங்க கூட சில பேர் பல்லி சத்தமிடும் இடம் திசையை வைத்து பலன்கள் கூட சொல்லுவாங்க. மேலுமே வீட்டில் பூஜை எதுவுமே செய்யாமலோ சாம்பிராணி எதுவுமே காட்டாமலோ சில சமயங்களில் நம்மளுடைய வீட்டில் பார்த்திங்கன்னா நறுமணமானது வீசும். குறிப்பாக மல்லிகைப்பூ வாசம், சந்தன வாசம், பன்னீர் வாசம் எல்லாமே வரும். இப்படி இருந்தால் வீட்டில் தெய்வ சக்தி இருக்குது அப்படின்னு தாங்க உறுதியாக சொல்ல முடியுங்க. மல்லிகைப்பூ வாசம் அப்படிங்கிறதும் சில பேர் பார்த்திங்கன்னா பேயோட நடமாட்டம் கூட இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. ஆனால் அது தீய சக்திகளோட நடமாட்டம் வீட்டில் இருந்தால் நறுமணமே வராது.
மனம் விரும்பாத துர்நாற்றம் போன்ற வாசமானது மட்டுமே நம்மளுடைய வீட்டில் வரும். மேலுமே இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கட்டும். உங்களோட வீட்டில் தெய்வ சக்தி இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. மேலுமே இந்த மாதிரியான அறிகுறிகளை வைத்து நீங்கள் ஏதாவது உணர்ந்திருக்கீங்களா தெய்வ சக்தி இருக்கிறது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் கூட தீர்வு சொல்லப்படுங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு கட்டாயம் நல்ல தீர்வு கிடைக்கும். All viewers, thank you.